உலகெங்கிலும் இருந்து ஸ்ரீ பாலமுருகன் ஜோதிடாலயத்துக்கு ஆதரவு நல்கி வரும் அத்தனை நல்லுள்ளங்களுக்கும் ஸ்ரீ பாலமுருகன் ஜோதிடாலயத்தின் அன்பு வணக்கங்கள்.
இன்றைய பஞ்சாங்கம் நிகழும் மங்களகரமான விசுவாவசு ஆண்டு ஐப்பசி மாதம் 25ஆம் நாள் செங்கோல் வாரம் 2025 ஆங்கில வருடம் நவம்பர் மாதம் 11ஆம் நாள் செவ்வாய்க்கிழமை. சூரிய உதயம் காலை 6 மணி 9 நிமிடம். திதி காலை 7:06 வரை சஷ்டி, பின்பு சப்தமி. நட்சத்திரம் அதிகாலை 1:40 வரை புனர்பூசம், பின்பு பூசம். யோகம் மாலை 4:30 வரை சுபம், பின்பு சுப்பிரம். கரணம் காலை 7:06 வரை வனிசை, பின்பு மாலை 5:56 வரை பத்திரை, பின்பு பவம். சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் கேட்டை மூலம். கோச்சாரம் சந்திரன் குரு கடகத்திலும், கேது சிம்மத்திலும், சூரியன் சுக்கிரன் துலாமிலும், செவ்வாய் புதன் விருச்சிகத்திலும், ராகு கும்பத்திலும், சனி மீனத்திலும் உள்ளனர். கௌரி நல்ல நேரம் மதியம் 1:45 முதல் 3:15 வரை. மீண்டும் இரவு 7:30 முதல் 9 மணி வரை. சுபம்.